ஹலோ ஹலோ, கத்திட்டு இருக்க. போனை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், போன உன் தம்பி. போன பண்ண, குடுறா போன. போன. விடு. போன விடு, எனக்கு போன வேணாம்.
ஒன்றும் இல்லைங்க,
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் மிரட்டிக்கிற?
ஒன்றும்.
என்ன
நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salemmani. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கரூர் அவார்டு ஃபங்க்ஷன் வந்திருந்தேன் பார்த்துக்கோங்க. நண்பரை பார்த்தேன். நண்பர் நல்லா இருக்கீங்களா? அதாவது ஆக்சுவலாக இந்த நண்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவங்க கூட வந்து ஒரு அக்கா இவ கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதாவது வந்து இவங்க சொந்தக்காரங்க, ரிலேட்டிவா. பார்த்தீங்கன்னா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு கூட பாதுகாப்பாக இவர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்படியே நண்பா, நீங்கள் தான் சொன்னீங்க ப்ராங்க் பண்ணணும்னு, பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம்.
கன்ஃபார்மாக அங்கே பார்த்து சொல்லுங்க.
கன்ஃபார்மா பண்ணிடுவோம் prank.
Hello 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 hello, signal வரலையே. ஹலோ ஹலோ, சிக்னல் நல்லா கிடைக்கலையே மேடம். எஸ்கியூஸ் மீ, உங்கள் ஃபோனில் சிக்னல் வருதா பாருங்க.
தெரியல.
ஒருத்தர் உங்ககிட்ட வந்து டைம் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? டைம் கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
பார்த்து சொல்லுவேன், பார்த்து சொல்லுவேன்டா.
தெரியாதுன்னு சொல்லுவியா?
என்னடா இப்போ
இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்க ஆண்டி
நீதான் தேவை. ஆண்டியா முட்டான்னு வச்சுக்க. ஆண்டியாமே ஆண்டி.
என்ன தப்பா பேசுனாங்க? நீங்க நான் வந்து கேட்க சிக்னல் கிடைக்குதுன்னா கிடைக்குதுங்க, கிடைக்கலன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். அதை விட்டுட்டு நீங்க என்ன எதுக்கு வாடா போடாங்கிறீங்க? இவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்க, போனை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், போன உன் தம்பி. போன பண்ண, குடுறா போன. போன. விடு. போன விடு, எனக்கு போன வேணும், விடு.
என்ன சொல்லு, என்ன அக்கா?
இங்க பாரு, சும்மா நான் நின்னுட்டு இருந்தா வந்து சிக்னல் கிடைக்குதா, அது கிடைக்குதான்னு.
தம்பி யாரு இவங்க?
என்னக்கா?
ஆ உக்கா தானே, இங்க வா, இங்க வா, இங்க ஒரு நிமிஷம் இங்க வா.
எங்கக்கா? என்ன
ஒரு தப்புன்னா நீ என்ன என்ன வேணாலும் கேளு.
அக்கா, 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 என்ன, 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 என்ன,
சொல்லு, என்ன சும்மா சொல்ல, சொல்லு, நீ சொல்லு, என்ன
என்ன?
ஒன்றும் இல்லைங்க,
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் மிரட்டிக்கிற?
ஒன்றும் ஒன்றும் இல்லைங்க,
என்ன சொல்லு, என்ன?
போடு காக்கா, போடுக்க ரெண்டு சொல்ற போடு.
இருங்க இருங்க,
நான் போட்டா சொல் போட்டுறேன்.
இரு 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 இரு
ஒரு நிமிஷம் இரு.
சிக்னல் இருக்காங்க, நீ என்ன கூட இருக்க, என்ன கூட போற?
இரு எதுக்கு மிரட்டிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, இரு இரு, அமைதி அமைதியாக பொறுமை, இருங்க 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 இருமா.
எதுக்கு மிரட்டிக்கிற? என்னது அமைதியா? நீ படுக்கலாம் பண்ற அமைதியா இருக்குமா?
நான் செல்ல சிக்னல் இருக்கான்னு கேட்டேன். செல்லை பார்த்துட்டு என்ன சொல்லணும், இருக்குங்க, இல்லைன்னா போயிடணும், முடிஞ்சு போச்சு. இல்லை
முடிஞ்சிச்சு.
அக்கா ஆண்டி ஆண்டிங்களா போடா போடாடா.
நீ ஏன் செல்ல கொடுத்து போன?
செல்ல இருங்க சொல்றேன் கேளுங்க. அதுக்கப்புறம் சிக்னல் இருக்குதுடா வாடா போடான்னு பேசுறாங்க, மரியாதை இல்லாம.
என்ன வாமா வாமா போமா.
இப்போ ஒருத்தர் வந்து ஹெல்ப்னு கேட்டா நீங்க மரியாதை இல்லாம பேசுவீங்களா?
எப்படி காலைல வந்து கும்பிடணுமா?
பின்ன வேற,
என்னதே காலில் வேணுமா? உங்களை ஓங்கி குத்து
அதான் சொல்றேன், நீ போறியா நான் போட்டா சொல்லு, நீ போறியா நான் போட்டா.
இல்ல சொல்ல, காலில் வேணுமா உனக்கு?
பாருங்க, சும்மா தேவை.
காலில் வேணுமா? தூக்கி உள்ள வச்சு குத்து குத்து குத்தி வேணாம் வச்சுக்கோ.
நான் கேட்க ஆளுன்னு நினைச்சேன் நீங்க.
என்ன
ஐயோ கேட்க ஆள் இல்லையா? இவங்க ஆண்டி மாதிரி இருக்காங்க,
ஏய் ஆண்டி சொல்லாத தெரியுமா, ஆண்டி உங்க அக்கா அது. ஆண்டி சொல்ற, நீ அங்கிள் மாதிரி இருக்க, அங்கிள் மாதிரி இருக்க, நீ அங்கிள் மாதிரி இருக்க.
நீங்க 90 கிட்ஸ் மாதிரி இருக்கீங்க.
நான் என்ன சொன்னமா?
ஏன் நீ பேசி
ஐயோ ஐயோ, I am waiting. ஐயோ, இது ஒரு ஜஸ்ட் பிராங்க்குங்க. ஆமா, இவர் சொல்லி தான் வந்தது.
சாரி.
கரிபால கரிபால.
நண்பா,
சீ, போங்கடா லூசுங்களா.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
போடா.
பிராங்குக்கு சாரி, நல்லா கோஆபரேட் பண்ணீங்க, நன்றி.
தெரியும்,
பிராங்குக்கு இது.
அதான் எனக்கு தெரியும்.
நண்பா இங்க வாங்க, ஓடாதீங்க, வாங்க.
வாட்?
இந்த வீடியோ போடலாமா யூடியூப்ல?
போடுங்க.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே?
இல்லடா, போடுறா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிராங்க், ஜஸ்ட் ஒரு பிராங்க், இவரு சொல்லிதான்.
ஆனா நீ ரொம்ப சீரியஸா பேசுறடா. அதான் நான் வாங்கி சொன்னதால கோவம் வந்துச்சு எனக்கு.
ஓகே,
இல்லக்கா
நீ தான் எடுக்கணும்.
இப்பதான் ஞாபகம் வருதோ?
ஆண்டி பொழப்பா.
ஓகே, அவங்க கத்துட்டோம், வாங்க நண்பா. ஓகே நண்பர்களே, சிறப்பா ஒரு சம்பவம் பார்த்தாச்சு.
ஓகே, பாய் பாய்.
பாய்.